முகலாயர்கள் ஆண்ட காலம் அதிகம். உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகள் அவங்க வந்து ஆண்டிருக்காங்க. நீங்க இன்னும் நீங்க சொல்ல போனா இன்னைக்கு நார்த்ல சொல்றாங்க, டெல்லியில டெல்லியில போய் பாருங்க, எத்தனை மசூதிகள் எத்தனை பில்டிங்கள் அவங்க கட்டினதான் அங்க இருக்கு. இன்றைக்கு கூட தாஜ்மஹால் வேர்ல்டு வண்டர்ஃபுல் ஒன், அது யாரு கட்டினா உங்களுக்கு தெரியும், ஷாஜகான். அதாவது இது வந்து பாஜகவுடைய பிரித்தாளும் ஆளுமையை வந்து காட்டுகிறது. அதாவது நீங்க ஒண்ணு நினைச்சுங்க, பிஜேபி காரங்களுக்கு எல்லாமே நாங்க சொல்றதா, நீங்க என்ன நினைச்சாலும் இந்து முஸ்லிம் ஒற்றுமையை என்றைக்கும் நீங்கள் குலைக்கவே முடியாது. அதை நினைச்சுக்கங்க. எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி இருக்கிற வரைக்கும் நீங்க எதுவுமே தொட கூட முடியாது. ஒரு டைம் நான் வந்து டெல்லி போயிருந்தேன். அப்போ ராகுல் காந்தி பேசிக்கிட்டு இருக்கையில வந்து பிரேயருக்கு நடந்துச்சு. இப்போ மசூதியில பிரேயர் நடந்துச்சு. எங்க ராகுல் காந்தி ஐந்து நிமிடம் இல்லை பத்து நிமிடம் வெயிட் பண்றார். அதாவது ஒரு மதத்திற்கு என்னைக்கு ஒருவன் மரியாதை செய்கின்றவனே அவன் தான் மனித குலத்தின் மனிதன். அதை வந்து தெரிஞ்சுங்க. பிஜேபி அதை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுங்க ஃபர்ஸ்ட். இன்னைக்கு இன்னும் எடுத்துக்காட்டு, அதாவது வக்ஃபு இடத்துல வந்து இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறான்னு நீங்க நினைக்கிறதா தப்புங்க. இந்துக்கள் இருக்காங்க. யாருங்க யாருங்க சொன்ன அப்படின்னு வக்ஃபு இடக்கம் இஸ்லாமியர்களுக்கு, அதனால அவங்களெல்லாம் அந்த இடத்தை அபகரிக்க நீங்க நினைக்கிறீங்க? என் மனைவி நூறு வருட காலமாக என்னுடைய மாமனார் இருந்த இடம் வக்ஃபு இடங்க, திருச்சியில் அலிகான் பள்ளிவாசல். என்னுடைய மாமனாரோட அப்பா பிறந்ததே அந்த அந்த இடத்துல தான். இன்னைக்கு வரைக்கும் அங்கதான் இருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் அங்கதான் இருக்காங்க. வக்ஃபு இடம் என்பது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா அளவிற்கும் கொடுக்கப்பட்டது. அதில் இந்துக்களும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பது. ஏனால் இஸ்லாமியர்கள் இந்துக்கள் இன்றைக்கும் ஒரு சகோதரத்துவத்தோடு தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற பாஜக, அண்ணன் நம்ம ஜோதிவாசன சொன்னாரு, நீங்க மைனாரிட்டின்னு தெரியாம நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நாட்கள் அதிகமாக இல்லை, மக்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்கு நாளாகாது, கண்டிப்பாக விரைவில் இந்த ஆட்சி கவிழும். அடுத்ததாக நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் சரி, இன்னைக்கு பிரியங்கா காந்தி வந்துட்டாங்க. கண்டிப்பாக இந்த நாட்டை காப்பதற்கு இந்திய தேசிய காங்கிரஸ் இதை வந்து உங்களுக்கு ரொம்ப கையில எடுத்து சிறப்பாக செய்வாங்க என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல எங்களுடைய இந்திய தேசிய காங்கிரசின் சார்பாக இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து நாங்கள் என்றென்றைக்கும் குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் காங்கிரஸ்.